போகுதா?
உடுமலை மூனார் சாலையில் இரண்டு யானைகள் சண்டையிட்ட காட்சி வைரல். வாகன ஓட்டிகள் மிகவும் கவனத்துடன் இயக்க வேண்டும், வனத்துறை அறிவுறுத்தல்.
அடிச்சாண்டா ஆட்ரா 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 வகல ஏத்துறா ஏத்துறா.
ரோட்டுக்கு வருது.
ஆனைமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட உடுமலை மற்றும் அமராவதி வனச்சரகங்கள் உள்ளன. உடுமலையிலிருந்து சுமார் நூறு கிலோமீட்டர் தொலைவில் கேரள மாநிலம் மூணாறு உள்ளது. இதனால் இரு மாநிலங்களுக்கும் இடையே தினமும் ஆயிரம் கணக்கான வாகனங்கள் வந்து செல்லும் பகுதியாக ஆனைமலை புலிகள் காப்பகம் உள்ளது. கடந்த சில நாட்களாக உணவு மற்றும் குடிநீர் தேவைக்காக காட்டு யானைகள் உடுமலை மூணாறு சாலையை கடந்து செல்கின்றன. இந்நிலையில் இரண்டு ஆண் யானைகள் சாலையை கடக்கும் பொழுது சண்டையிட்டவாறு கடந்து சென்றது. இந்த காட்சி அவ்வழியாக சென்ற வாகன ஓட்டி வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருந்தார். தற்பொழுது இந்த வீடியோ வைரலாகி வருகிறது. இதனை பற்றி வனத்துறையினர் தெரிவிக்கையில், உடுமலை மூணாறு சாலையில் மிகுந்த எச்சரிக்கையுடன் பயணிக்க வேண்டும் எனவும், வனவிலங்குகளை கண்டால் புகைப்படம் எடுப்பது, வன உயிர்களை துன்புறுத்துவது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் எனவும் வாகன ஓட்டிகளை எச்சரித்துள்ளோம். வனவிலங்குகளுக்கு தொந்தரவு கொடுக்கும் நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். வைல்ட் லைஃப் Valparai க்காக நமது செய்தியாளர் உடுமலை பெஞ்சமின்.
ஏ உள்ள இங்கிட்டு வருது,
இந்த பக்கம் மட்டும் தான் வரும்.
இங்கிட்டு வருது.
இந்த பக்கம் மட்டும் தான் வரும்.
இந்த பக்கம்.
இங்கிட்டு.